வந்து.
ஓகே, எந்த ஊர் நீங்க?
சொந்த ஊர் கயத்தார்.
இப்போ எங்க இருக்கீங்க?
இவன் என் சின்ன பையன் வீட்டில் இருக்கேன். லாஸ்ட் இயர் மிஸ்ஸஸ் இறந்து பண்ணாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் என் பெரிய பையன் சின்ன பையன் வீட்டில் இருப்போம். அந்த ஃபீலிங்ஸே எனக்கு ஒன்றும் தோணலை. இப்போ தனியாக வரும் ஒரு லோன்லினஸ் ஃபீலிங் இது. பெரியவங்க கூப்பிடுவான் எங்கள் கூட இருங்கன்னு, சின்னவங்க கூப்பிடுவாங்க எங்கள் கூட இருங்க. ஃபஸ்ட்டு ஒரு 6 மந்த்து ரெண்டு பேருமே எங்கள் கூட இருந்தாங்க. அது வரைக்கும் எனக்கு தெரியல, எங்கள் ஊரில் இருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கும் வேலை, எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்க. கிராமத்தில் சொந்த ஊர் கிராமமாக இருந்தாலும் வந்து நல்லா வாழ்த்துவாங்க. ஆனால் அந்த ஒரு இது வந்து இங்கே இல்லை சார். ஏன்னா சின்ன பையனும் வேலைக்கு போயிருந்தான், மருமகளும் வேலைக்கு போயிருந்தா. அவன் ஒரு வயசு கூட இல்லை, அவனையும் திருச்சிக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நம்ம எவ்வளோ நேரம் தான் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது.
எந்த நேரத்தில் உங்க மனைவி ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க?
என்னதான் பேரம்பத்தி இருந்தாலும் அவங்க ஸ்கூல் போயிருந்தாங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போயிருந்தாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எவ்வளோ நேரம் தான் டிவி பார்க்க முடியும், எவ்வளோ நேரம் தான் சாப்பிட முடியும், எவ்வளோ நேரம் தான் தூங்க முடியும். பகலில் தூங்கியாச்சுன்னா நைட்டு தூக்கம் வராது. வாக்கிங் போவேன் இருந்தால்.